ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். என்னால் கொஞ்சம் கமெண்ட்ஸ்க்கு வந்து ரிப்ளை பண்ண முடியல, சாரி, தப்பாக யாரும் எடுத்துக்காதீங்க. இன்றைக்கி கொஞ்சம் நர்வஸாகவே இருக்குது. அதுவும் இல்லாமல் ப பழைய மெமரிஸ்க்கெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வர்ற மாதிரி இருக்குது. என்னடா இவ வந்து லூஸ் தனமாக பேசிகிட்ருக்கா, எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க. இன்றைக்கி வந்து என்னோடய லைஃப்பில் வந்து நான் டிசைட் பண்ணி எனக்கு ஆசைப்பட்டு இந்த விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினச்ச விஷயம் இது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வேலைக்கு போகலான்னு முடிவு எடுத்திருக்கேன். நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து அதை வந்து கேட்டுட்டு வரலாம் ஒரு ரெண்டு மூணு கம்பெனியில் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் ஃபஸ்ட்டு வீட்டு பக்கத்துலவே ஒரு கம்பெனி இருக்குது. நாங்கள் வந்து ஸ்டிச்சிங் எல்லாமே மிக்ஸ்டு, ஓகேங்களா? ஸ்டிச்சிங்கும் பண்ணலாம், பேக்கிங்கு, ஸ்டாப்லர் அடிக்கிறது, அந்த மாதிரி எல்லா வேலையும் கலந்து செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் அது எனக்கு ஓகேவாக கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. நைன் ஓ கிளாக் போயிட்டு ஃபைவ் தேர்ட்டிக்கு வர்ற மாதிரி. ஸோ அதனால் அது அங்கேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு க்ளீனிங் எல்லாமே பண்ணிவிட்டு வீடெல்லாமே நேற்று நைட்லேருந்து வந்து கரண்ட் இல்லை, கரண்ட் வந்து போயிடுச்சு. வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு இது இருக்குது, அது ஏதோ நைட்டில் வந்து வெடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட் வந்து போயிடுச்சு. இப்போ வந்து கரண்ட் இல்லை வீட்டில். வேறவங்க இடத்துல தான் போயிட்டு சார்ஜர் போட்டு வந்தேன். அந்த அக்கா என்னை பார்த்து சிரிச்சிட்டு போகிறாங்க. அது வந்து இப்போ தோசை மட்டும்தான் சாப்பிட்டேன். தோசை மட்டும் சாப்பிட்டுட்டு இப்போ வந்து கிளம்பலான்னு இருக்கேன். நான் போகும்போது உங்ககிட்ட காமிக்கிறேன். கம்பெனிக்குள்ளெல்லாம் உங்ககிட்ட காமிக்க முடியாது. போயிட்டு என்ன ரிசல்ட் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். நானும் வான்மதி அக்கா தான் போக போகிறோம். சரி, எனக்கு கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, என்ன ஏதுன்ட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். கிளம்பியாச்சு, வீடு பூட்டிட்டு போகலான்னு இருக்கேன். கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக இருக்குது. முன்னே வந்து வேலைக்கு போகும்போது என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம விருப்பம் அங்கே வேலைக்கு போகிறது எல்லாமே அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு சைடு எடுத்துப்பாங்களா என்னன்னு தெரியல. வேக்கன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, பட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நானும் வான்மதிக்காவும் இப்போ வந்து கிளம்பிட்டுருக்கோம். வழியில் வந்து எந்த கம்பெனின்னு காட்டுறேன் பாருங்கள். அக்கா வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்கேன். வான்மதி அக்கா, கடவுளே, வாங்கக்கா, போகலாமா? போகலாமா? ஆ வாங்க. ஓகே, நம்ம வந்து கிளம்பிட்டுருக்கோம். கிளம்பிட்டு அங்கே போனதுக்கப்புறம் பார்க்கலாம். வாங்க. பத்து ஆறா? பத்து மணிக்கு போகிறோம்னு சொல்லிட்டு பத்து ஆறு கிளம்புறீங்களா அப்படின்ட்டு அண்ணா சொல்கிறாங்க. சரி, நாங்கள் அங்கே போயிட்டு காமிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா காமிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து போயிட்டு வந்துட்டோம். அவங்க வந்து ஒன்றாந்தேதிக்கு மேலே வர சொல்லியிருக்காங்க. சேலரி பற்றி எல்லாம் எதுவுமே வந்து சொல்லலை. நாங்கள் வந்து ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் போனதுக்கப்புறம் தான் வந்து பேசணும். ஸ்டார்டிங் வந்து நீங்கள் எவ்வளோ இதுன்னு சொல்லி எதுவுமே கேட்கல. சரி, வேலை ஒன்றாந்தேதிக்கு மேலே வாங்கம்மா அப்படின்ட்டாங்க.
சேல்ரி வந்து அது நெக்ஸ்ட் டைம் நான் வந்து போய் போய் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு மேபி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா. இப்போ முதல்ல பேசியிருந்தா நல்லா இருந்திருக்கும். சரி வேலை ஓகே அப்படின்ற சந்தோஷத்தில் வந்து நாங்கள் வந்துட்டோம். எனக்கு ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது இன்றைக்கி நடந்தது. நானும் அந்த அக்காவும் சேர்ந்து தான் ஒன்றாந்தேதிக்கு மேலே வந்து வேலைக்கு போக போகிறோம். அவங்க வந்து ஒன்றாந்தேதிக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் ஒன்றாந்தேதிக்கு போயிட்டு என்ன சொல்லுவாங்க ஏதுன்ட்டு அப்புறம் நான் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். கன்ஃபார்மாக வந்து வேலை இதாகிடுச்சி. வேலைக்கு போய் இதுக்கப்புறம் கொஞ்சம் செட்டில் ஆகிற மாதிரி பார்க்கணும். நிறைய பேர் கேட்டுருந்தீங்க, நீங்கள் ஒடிசாவுக்கு போக மாட்டிங்களா, இங்கேயே ஒடிசா தமிழ்நாட்டில் இருந்துடுவீங்களான்னு கேட்டுட்டு. அது எப்போவுமே நடக்காத ஒரு விஷயம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஆனால் யாரும் அதை வந்து அந்த அளவுக்கு வந்து இது பண்ண மாட்டேன்றீங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து கையில் கொஞ்சம் நல்லா அமௌண்ட் வச்சுக்கிட்டு அவரையும் சேர்த்து நானும் ஹஸ்பண்டும் ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கே போகிற மாதிரி தான் நாங்கள் வந்து பிளான் பண்ண போகிறோம். அவர் இங்கே இருந்து நான் அங்கே இருக்கிற மாதிரி எல்லாமே எப்போவுமே வந்து பிளான் பண்ண மாட்டோம். வீடெல்லாம் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஒடிசாவில் சேஃப் ஃபுல் சேஃப்டி அப்படின்றதுக்கப்புறம் நாங்கள் அங்கே போகிற மாதிரி இருக்கும். ஓகே, இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்ட்டு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் ஷாப்பிங் போகிற மாதிரி இருக்கும். வீடியோவில் தெரியும் நீங்கள் வந்தீங்கன்னா, நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்.
எங்கே எடு.
எங்கே இந்த பாட்டி காமிக்கிட்டா
ஆ எல்லாம் எடுக்காத.
எடுக்கிறேன்,
உன்னி மற்ற எடு.
எடுக்கிறாத எடுக்காத அப்படின்றாங்க பாருங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து இப்படி தான் வந்து போகுது. காலையிலே தோசை சாப்பிட்டு போனேன். நான் நினச்சது என்னவோ நாளைக்கே கூப்பிட்ருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேராசையில் போனேன். பட் ஒரு ஒன்றாந்தேதிக்கு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்ம் ஆகிடும், ஒன்றாந்தேதிக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் அது கன்ஃபார்ம் தான் எடுத்துக்கலாம். எப்படிக்கா கன்ஃபர்மேஷன் தானே?
ம் கன்ஃபார்ம்.
ஆமாம், கன்ஃபார்ம் தான் ஒன்றாந்தேதினா.
நடிக்கிறதுக்கு சேர்ந்துக்க.
அதுக்கப்புறம் அந்த ஒன்றாந்தேதி போய் நாங்கள் பேமெண்ட் பண்ணி எவ்வளோ ஏது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் வந்து சொல்கிறேன்.
போடு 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 போடு.
ஸ்டார்டிங்கில் வந்து என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் வந்து முன்னாடி வேலை செய்யும்போது எவ்வளோ வாங்குனீங்க அப்படின்ட்டு.
ஜோக்கெட் காமிக்க
நான் வந்து சொன்னது வந்து ஒரு பன்னெண்டாயிரரூபா ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வாங்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னோம். இப்போ எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
செல்லு சார்ஜ் போட சொல்லுங்கிறாங்க.
நான் வந்து மேக்ஸிமம் வந்து இது சொல்ல, நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னதுக்கு அவங்க சரி ஓகே நீங்கள் ஒன்றாந்தேதி வாங்க.
என்ன போடுறாங்க பையங்களா? போய்
என்னக்கா
எங்கே போயிருந்தாங்கன்னு கேட்குறாங்க.
வேலைக்கு பாட்டி வேலைக்கு போயிருந்தோம்
வேலைக்கு போறியா? எப்போ
ஒன்றாந்தேதியிலேருந்து.
எப்போ எதோ வேலைக்கு போகிறாளா?
வேலைக்கு ஸ்டிச்சிங் வேலை, அப்புறம் ஸ்டீ சீட்டு இருக்குல்ல, இந்த வண்டி ஓட்டுற சீட்டு
எவ்வளோ கொடுக்குறாங்க சம்பளம்? ஐம்பதாயிரம் கொடுப்பாங்களா?
ஐம்பதாயிரரூபா கொடுப்பாங்களா? நான் படித்த கலெக்டர் க படிப்புக்கு எனக்கு ஐம்பதாயிரரூபா கொடுப்பேன் படம் நடிக்கிறதுக்கா?
ம் நீ படம் நடிக்க போய் சேர்ந்துக்கான்றோம். அதெல்லாம் பணம் வரும். அதெல்லாம் போட்டு போட்டு ஈடி அது இது கிடக்கிற இல்லை, நான் சொல்கிறது ரைட்டு தானே?
மா நம்ம வந்து
வேறு எங்கள் தம்பிமகளை சொல்லிட்டு
இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதுக்காக நம்ம வந்து ஓவராக வந்து நம்மளே அழகி உ- உலக அழகின்னு நினச்சிட்டு நம்ம கதை பாருங்க.
க இந்த கதையில் இதில் கதாநாயகர் போய் சேர்ந்து
ஆ, இந்த பாட்டிக்கு வந்து என்னென்ன ஒரு பேராசை இருக்குதுங்க.
காமிச்சு
கதாநாயகி வேற.
அதான் அதுக்கெல்லாம் போய் சேர்ந்துங்கன்னா.
இந்த பாட்டி தான் சொல்கிறாங்கன்னு காமிச்சு விட்ரு.
காமிச்சிட்டா?
ம் நான் நான் க நான் கதை தான் பார்க்குறேன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அதில் எத்தனை பேர் இருக்கிறாங்க கதை?
ஹாய் சொல்லு,
ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லு,
ஆ ஆ எனக்கு என்ன ஆய்க்கெல்லாம் போட்டுங்கிறேன்.
ஹாய்.
நான் பேய் ஓட்டுற மாதிரி இருக்கிறேன் போலியா போகிறேன் தண்ணி ஊற்றிக்கணும்.
ஐயோ, அவங்க வந்து தடுக்கிறாங்க, யாரடா இருக்காங்க அப்படின்ட்டு.
ஆ நீ வாய் மேலே கை நீ நான் நான்
ஹாய் சொல்லுங்க. இதுல யாருமே இல்ல.
ஹாய் சொல்லுங்க.
நீ நானும் நீ தாங்கிறங்க பரவாயில்லங்கிற.
ಈಗ ஹாய் சொல்லுங்க.
ம் ஆ டான்ஸை பாரு, நல்லா இருக்குது.
ஹாய் சொல்லுங்க பாட்டி.
நான் தான் கேலி பண்ணுறேன்னு தெரியுது இல்லை, எங்கிட்ட கொண்டு வந்து காட்டணும்.
ஆமா, அப்பதானே ஒரு நாள் நல்ல வ- நல்ல வார்த்தை, நல்லது கெட்டது எல்லாமே நீங்க சொல்லுவீங்க.
ம். நாடகம் அண்ணா ஒரு பப்புனு வேஷக்கார இருக்கிறாங்களா, அந்த மாதிரி நானும் ஒரு பப்புனு வேஷக்காரியாக இருக்கிறேங்க. போ கதை நீ கதை எடுக்கிறதில்ல,
நான் கதை எடுக்கல, வீடியோ எடுக்கிறேன். இது வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க யூடியூப்.
நீ வீடியோ எடுக்கிற எங்களை ரெண்டு பேரும் தான் வீடியோ எடுக்கிற. இப்போ இன்னும் என்ன பத்து பேர் இருக்கிறோமா?
இப்போ நான் நான் தான்.
இருக்கிறது நீ நான் மூணு பேர் தெரியுது.
ஆமாம், அவ்வளோதான். நம்மள தான் எல்லாருமே பார்ப்பாங்க. இப்போது நம்ம பேசுறது எல்லாமே நான் வீடியோ எடிட்டிங் பண்ணிவிட்டு யூடியூப்பில் வந்து போடுவேன். அதை போட்டால்
நாங்களாம் அந்த போனும் பார்க்கல, கேனும் பார்க்கல. வாங்கி வச்சுருக்குது இந்த பட்டணம் அமுத்து இது இது அமுத்து எனக்கு வரும் அப்படின்னு எங்கள் பேச்சுக்காரி எனக்கு போருமானா ஒன்றுமானா போகடி அப்படின்னு போட்டு வந்துட்டேன் நான் அங்கேயே.
அந்த கையை பாருங்களேன். ஃபோன் வேணாவா உங்களுக்கு? டச் ஃபோன் வேணுமா?
ம் பாரு, நான் தான் விரிச்சு விட்டுன்னு உக்காந்துக்கிறேன் பாரு.
ஆமாம், நீங்கள் தான் இதில் இருக்கீங்க.
ம் ம் இந்த மாங்காய் மரம் தெரியுது, அந்த தெரியுது, ம் மரம் தெரியுதா?
ஆ ஆ அக்கா தெரியுறாங்க, நான் தெரியுறேன், இந்த வீடு தெரியுது.
நீ வச்சுட்டு கொஞ்ச நேரம் நடிச்சுனா கூட அதை என்ன பார்க்கலாம்.
அதை ஆக்டிங் பண்ண முடியாது பாட்டி. இது ரியலாக நான் வந்து என்ன
எங்கள் சின்ன பேச்சு விடு வருவார எவ்வளோ அருமையாக நடிக்கிறேன்.
நிஷிதாவா? அது ரீல்ஸு, அது வந்து ரீல்ஸு.
ம்
இது வந்து நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதை எடுத்து போடுறது.
இங்கே நேரம் நீங்கள் படிச்சவங்க தயா பயா படிச்சிங்க, நான் படிக்கிறப்போ
பய பய ஒன்றுமே படிக்கல நான். எட்டாவது ஃபெயிலு. கம்முன்னு இருங்க. எட்டாவது வரைக்கும் போனேன். ஒன்பதாம் ஒன்பதாம் கிளாஸ்க்கு ஒம்பது நாள் போயிருக்கேன் நான்.
இதுக்கு போய் யாராவது படிச்சு
அவ்வளோதான்.
அது ஆ
சேர்த்துட்டாங்க அங்கே ஊரில். இது என்ன பண்ணுற, ஆளுக்கு முன்னாடியே ஒரு நிறுத்துன்னு கொடுத்துன்னு சாப்பாடு போட்டு கொடுப்பாங்க கொண்டாட. ஆ ஆ எங்கள் அப்பா கோல் எடுத்து எங்கள் தம்பிக்கார கோல் எடுத்து கொடுக்கும்.
நான் எப்ப அப்படி பண்ணேன்? நான் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க்கு.
அப்போ ஏய்
ஒன்னாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் ஃபர்ஸ்ட் ரேங்க்
ஏ
ஃபஸ்ட் ரேங்க்.
நான்.
பெரியவ வர அவளும் கொஞ்ச நாள் நல்லா படித்தான், அவளும் ஏமாற்றிட்டான்.
ம். யாரு? நான்லாம் நல்லா படிக்குவேன்.
இந்த பா அந்த பாட்டிங்க கிட்ட உட்காந்தாவே போதும்டா, அந்த வாழ்க்கை வரலாற்றை பற்றி வந்து அரைச்சிடுவாங்க.
இவங்கள நாடே அரைக்குறை சேர்த்துறதுக்கு இருந்துச்சு ஆள், எங்களால் யாருக்கும்.
ஞாபகம் இருக்கட்டும் இருக்காமல் போட்டு எல்லாத்தையுமே வந்து அரைச்சிடுவாங்க. இவங்ககிட்ட இருந்தால் கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அதே ஒரு டைம் வந்து செம்ம காண்டேத்திடுவாங்க. சரி விடுங்க, ஏதோ ஒன்று இருந்து போட்டோம். நான் ஏதோ வீடியோ எடுக்க வந்தால் பாட்டி வந்து காமெடியாக வீடியோ ஆக்கிடுச்சு, எனக்கு தெரியல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்படி தான் நடந்திருக்கு. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். கம்பெனியை மட்டும் தான் என்னால் காட்ட முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே அலௌட் கிடையாது. ஏன்னா கேமரா இருந்துச்சு. கேமரா இருக்கிற இடத்துல நம்ம வந்து போகணுன்னா அப்புறம் என் யூ யூடியூப்க்கு வந்து பங்கமாக வச்சுருவாங்க ஆப்பு. அதனால் நம்ம வீடியோலாம் எடுக்க முடியாது இதுக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு. அங்கே கம்பெனியில் கூட தூரமாக எடுக்கலாம்னு நினச்சேன், எடுக்க முடியாது. ஓகே, உங்களுக்கு வந்து குட்டி குட்டி அப்டேட்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோவை எடுத்தது. எவ்வளோ சேலரி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் ஒன்றாந்தேதிக்கு மேலே நான் வேலைக்கு போனதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். Thank you so much. Support பண்ண எல்லா நல்ல உங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வந்து நானும் ஹஸ்பண்டும் வந்து கொஞ்சம் வெளியில் போகிற மாதிரி இருக்கும். அவர் இன்னுமே வரல, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஊர் சுற்ற போயிருக்காரு, இன்னுமே வரல. வந்ததுக்கப்புறம் நானும் அவங்களும் போகலான்னு இருக்கோம். அவங்க போனதுக்கப்புறம் என்னென்ன வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சண்டே வந்து நல்லா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். நான் வந்து கொஞ்சம் ஜாலியாகவும் இருக்குது. அதே சமயம் நான் நேற்றே என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்துட்டு எனக்கு நாளைக்கே வேலை இருக்கா அப்படின்ற மாதிரி பி பில்டப் வேறு விட்டேன். அதனால தான் எனக்கு கொஞ்சம் அவரை பார்க்கும்போது ஃபேஸ் பண்ணும்போது கொஞ்சம் இதுவாக இருக்குது. நீ வேலைக்கு போகணுமான்றாரு. அது நிறைய விஷயங்கள் தாண்டி இதை வந்து அவர் ஒத்துக்க வச்சது. அதுவும் இவங்க வந்தால் மட்டும்தான் என் வீட்டுக்காரர் ஒத்துப்பாராம். இந்த மேடம் வந்தால் மட்டும்தான் நான் வந்து வேலைக்கு போகணுமா, என்ன ஒரு நம்பிக்கை பாருங்கள். சரி ஓகே, நம்ம ஒன்றாந்தேதி பார்க்கலாம் என்ன நடக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து அப்டேட்ஸ் கொடுக்குறேன். ஓகே, பாய் பாய் எல்லாருக்கும்.
இங்கே இந்த இந்த தமிழ்நாட்டில் இருக்க வேண்டிய புள்ள இல்லை நீ.
எல்லாரும் பாய் சொல்லிடுங்க.
பாய் சொல்லு,
ஆ
ஆ ஆ
பாய் சொல்லிடுங்க.
பாய் சொல்லுங்க.
ஆ வேற பார்க்காது பாய் பொம்பளை ஆம்பளை என்னை கிளவி போட்டோ எடுத்து.
பாய் சொல்லு, பாய்.